Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு பயில்வான் ரங்கநாதன் அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
நன்றி சார். சார், எஸ்ஐஆருக்கு எதிராக எல்லா எதிர்க்கட்சிகளும் போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியும் எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்துட்டு வராங்க. இதில் விஜய் வந்து எஸ்ஐஆரை வந்து திமுக ஹைஜாக் பண்ணுறாங்க, அவங்களோட பிஎல்ஓஸ் வச்சு ஹைஜாக் பண்ணுறாங்க, எங்களுடைய வாக்காளர்களை திருட முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க வாக்காளர்களை அவர் என்ன பர்ஸ் அடிச்சு போகிறதுக்கு அதெல்லாம் பொய். ஒரு வாக்காளர்களை இன்னொரு கட்சி திருட முடியாது. இப்போ அவன் வந்து தவெகவுக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னால் அவனை எப்படி திமுக திருடும்? ஒருவேளை காசு கொடுத்தா எங்கள் ஆளுங்க விலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்கிறாரா விஜய்?
இல்லை, அவங்களுக்கு ஓட்டே இல்லாத அளவுக்கு பண்ண போகிறாங்க.
எப்படி ஓட்டு இல்லாமல் பண்ண முடியும்? நீங்கள் நினச்சி ஒருத்தருக்கு ஓட்டு இல்லாமல் பண்ண முடியாது.
எஸ்ஐஆர் ஃபார்மே அனுப்ப மாட்டாங்க. ஓகே
ஏன்னா திமுக அரசு வசம் இல்லை தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் சென்ட்ரல் கவர்மெண்ட் வசம் இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் வந்துடும். அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு இப்போ ஈஸியான மெத்தடை அவங்களே சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் முகாம்கள் நடக்கிறது.
ம்
கார்ப்பரேஷன்லேருந்து இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அங்கங்கே இந்த நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நேராக அந்த முகாமில் போய் நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம்னு சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து அறிவிப்பு வந்திருக்கு.
ஓகே.
பார்த்தீங்களா இல்லையா?
ம்
அவ்வளோ தூரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டாவது, இந்த சேரை தவறாக பேசுகிறவங்க, விமர்சிக்கிறவங்க, கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறவங்கெல்லாம் விவரம் தெரியாமல் பேசுகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
திமுக உட்பட.
ஆமாம்.
ம்
என்ன காரணம்னா, பொதுவாகவே கள்ள ஓட்டு போடுறதுல எங்கள் ஆளுக்கு கில்லாடிங்க. யார்?
ஓகே.
திமுககாரங்க.
சரி.
அதாவது அது கார்ப்பரேஷன் தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழிச்சாட்டியும் இருக்கும்.
ம்
தேர்தல் ஏஜென்ட்டுகளே விரட்டி விட்டுட்டு அவங்க ஓட்டு போட்டுருவாங்க.
ம்
கடைசி நேரத்தில் யார் யாரெல்லாம் ஓட்டு போடலையா டக்க டக்க டக்குன்னு ஓட்டு போடுவாங்க. அதுமாதிரி செத்தவன்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. முந்தைய காலகட்டத்தில் சிவாஜி கணேசே என் ஓட்டை போட்டு போயிட்டான் ஏன்னு சொல்கிற அளவுக்கு நிலைமை இருந்துச்சு இல்லையா?
ஓகே ஓகே
இப்போ அப்படி இல்லை. ஏன்னா ஃபோட்டோ இருக்குது, ஐடி கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ஓட்டர் ஐடி இருக்குது. இதெல்லாம் மீறி ஒருத்தன் கள்ள ஓட்டு போட்டுருவானா? அதுக்காகத்தான் இது. அதாவது இப்போது ஒரு இந்த வாக்காளர் பட்டியலை ஏன் திருத்துறாங்கன்னு சொன்னால், இது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தேர்தலுக்கு ஒரு முறை திருத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை.
ஓகே.
ஏன்னா இதில் நிறைய பேர் செத்து போயிருப்பாங்க, புதிய வாக்காளர்கள் வர வேண்டும்.
ம்
பழையன கழிதலும் புதியன புகுதலும். அப்போ அந்த புதிய வாக்காளர்கள்லாம் சேரணுங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. இதை எப்படி இவங்க டிஎம்கே அதை கண்டனம் தெரிவிக்கிறதுக்கு காரணமே கள்ள ஓட்டை தடுத்துருவாங்க, இனிமேல் கள்ள ஓட்டு போட முடியாது, செத்த ஓட்டுலாம் ஆட்டோமேட்டிக்காக நீக்கிடுவாங்க.
ஓகே.
நாம் அதை இவங்க கில்லாடிங்க. இந்த டிஎம்கே எப்படின்னா ரெண்டு முகம்.
ம்.
நீட்டை எதிர்ப்பாங்க, நீட்டை கண்டிப்பாக எதிர்ப்பாங்க, ஒழிச்சே திருவன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
ஆனால் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் நீட்டு தேர்வுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க, உண்டா இல்லையா? நீட்டு தேர்வு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசு பள்ளிகளிலும் நீட்டு தேர்வுக்கு பயிற்சி முகாம் நடக்குதே, அப்புறம் எதுக்கு நீட்டை எதுக்குற?
ம்.
அதே மாதிரி இப்போவும் வாக்காளர் சீர்திருத்தத்தை சேர எதுக்கு திமுக அரசு? ஆனால் கார்ப்பரேஷன் ஊழியர்களும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, நகராட்சி ஊழியர்களும் சரி, எல்லா இடத்துலையும் ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அரசு ஊழியர்கள் ஃபார்ம் கொடுக்குறாங்க சரி, அதை கொடுக்குறது யார்? திமுக அண்ணா திமுக தான்.
ம்.
ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி தான் முன்னே நின்று எல்லா வீட்லேயும் கொண்டு போய் அந்த தேர்தல் சீர்திருத்த அந்த திருத்த ஃபார்மை கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு பக்கம் எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் ஆதரவு. கேட்டால் இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு முகம்தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னது? பேசாமல் எதுக்கு எதிர்க்கணும்? எதை எடுத்தாலும் எதிர்ப்பதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ பள்ளியோட ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வைக்கிறாங்க. ஏன்? பாடத்திட்டம் மாறிக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் பாடத்திட்டம் மாறிக்கிட்டு இருக்கு. ஏடிஎம்கே ஆட்சி வந்தால் ஒரு பாடத்திட்டம், டிஎம்கே ஆட்சி வந்தால் ஒரு பாடத்திட்டம், பாடத்திட்டத்தில் நீக்கல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பாடத்திட்டத்தை அவர்கள் கற்றுக் கொடுப்பதற்கு அவர்களுக்கு தகுதி இருக்கிறதாங்கிறத நிர்ணயிக்கிறதுக்கான தகுதி தேர்வு. மத்திய அரசு கொண்டு வந்த எல்லா திட்டங்களையும் எதிர்ப்பதுன்னா வேற வேலை வெட்டி இல்லையா இவங்களுக்கு?
சார், இது அதிமுக திமுக ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் வந்து கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் காணொலி வந்து வெளியிட்டிருந்தார். தமிழ்நாட்டில் உள்ள ஒருவருக்கு கூட வாக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியை தெளிவாக சொல்லியிருந்தார். வேற எந்த கட்சி தலைவரும் இந்த அளவுக்கு எஸ்ஐஆரை பற்றி தெளிவாக சொல்லலைன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் அவங்களுடைய கட்சி நிர்வாகிகள் பேசியிருந்தாங்க.
இல்லை இல்லை, எடப்பாடிலாம் தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்.
எடப்பாடி வந்து எல்லா இடத்துலையும் வந்து தேர்தல் ஃபார்ம் கொடுங்க, வாக்காளர்களை புதிய வாக்காளர்களை சேருங்க, தகுதி இல்லாதவங்களை நிர்ணயிக்க பண்ணு, தகுதி இல்லாதவங்க இறந்து போனவங்களை நீக்குங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது ஆதரிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ஓகே.
அதேமாதிரி அவருடைய கூட்டணி கட்சிகளும் ஜி.கே. வாசன் தலைவர் உட்பட எல்லாருமே அதை ஆதரிக்கிறாங்க.
ஆமாம்.
திமுகவில் திருமாவளவன் எதிர்க்கிறாரு, மற்ற கட்சியில் இருக்குன்னு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த கள்ள ஓட்டு போடுறதுக்கு தயாரானவங்க.
திருமாவளவன் கூடவா சார்?
ஆமாம் ஆமாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது கள்ள ஓட்டு போடுவதற்கு திராணி இருந்தால் தான் தேர்தலை ஜெயிக்க முடியும்.
எங்க தேர்தல் ஏஜென்ட்டுகளே விலைக்கு வாங்கிடுறாங்க. அப்புறம்
சார், இந்த ஆளுங்கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், விஜய் ஏன் எதிர்க்கிறார் சார்?
விஜய் எதிர்க்கலையே,
எஸ்ஐஆருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க சார் ஞாயிற்றுக்கிழமை எல்லா மாவட்டங்கள்லையும்.
ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருல, அந்த ஆர்ப்பாட்டத்தில் என்ன பயன்?
ம்.
ஏதாவது நடஞ்சா நடக்குமா? தேர்தல் ஆணையம் என்பது அரசு சார்பற்ற தனி நிறுவனம், சுய சார்புள்ள நிறுவனம்.
ஓகே. ஆமாம். ம்.
அதை ஏன் எதுக்கணும்? நீ அவன் போய் பெட்டிஷன் கொடு. நீ என்னென்ன ஆர்ப்பாட்டத்தில் சொல்கிறியோ அதெல்லாம் போய் பெட்டிஷன் கொடுத்தா
இல்லை, பெட்டிஷன் கொடுத்தாரு, ஆனால் அந்த ஆஃபீஸுக்கு கொடுக்காம வேறு ஆஃபீஸுக்கு கொடுத்துட்டாரு.
அது யார் தப்பு? அது விஜய் தப்பு தானே.
ம்.
அவர் சொல்கிற அந்த பேச்சிலேயே நிறைய தவறுகள் இருக்குது. அவர் புரியாமல் பேசுகிறாரா புரிஞ்சு பேசுகிறாராங்கிறது.
ஆனால் விஜய் பேசினது பிறகு தான் சார் இந்த எஸ்ஐஆர் குறித்து ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்துடுச்சு. கிட்டத்தட்ட 3 கோடி பேர் அந்த வீடியோவை பார்த்துட்டாங்கன்னு ஆதவ் அர்ஜுனா நேற்று மேடையில் பேசினார் சார்.
ஏங்க இப்போ படிவம் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் முண்டி அடித்து அதை ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த கண்டனத்தை அவன் காதில் வாங்கிட்டானே, அவனுக்கு ஓட்டு போகணுங்கிறது கடமை.
ஓகே.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை செய்வான். மற்றவன் சொல்கிறது இப்போது விஜய் சொல்லி ஒருத்தரை சேர்க்க முடியுமா? ஹோட்டலில் சேர்ப்பாங்களா?
ஓகே.
அவங்க ஃபார்மு அவங்க ஃபோட்டோஸ்லாம் கொடுத்தானே சேர்ப்பாங்க.
ம்.
அதில் என்ன தவறு நடந்துருக்க போகுதுன்னு எனக்கு புரியல. அதாவது ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு எளிதான முறை சொல்கிறாங்க. அதில் ஃபோட்டோ இருக்குது. எதுக்குன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஊர்லேயும் ஓட்டிருக்கும், இங்கேயும் ஓட்டிருக்கும். அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த சீர்திருத்தம். ஏன்னா வெளிநாடுகளில் சொல்கிறான், உங்களுக்கு நிறைய இப்போ கேரளாவில் எடுத்துங்க, ஓட்டர் லிஸ்ட்டை விட ஆதார் அதிகமாக இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த மாதிரி நிறைய குறைகள் இருக்கிறது, தவறுகள் இருக்குது. அதை களையிறதுக்கான முன்னேற்பாடு நடவடிக்கை தான் இது. அதை ஏன் எதிர்க்கணும்னு கேட்குறேன்.
Okay okay sir. Sir, விஜயோட அரசியல் நகர்வுகளை பார்த்தீங்கன்னா கரூருக்கு பிறகு அவரோட கூட்டணி சேர்றதுக்கு பல கட்சிகள் வந்து ஆர்வம் காட்டுறதை நம்ம பார்க்கணும்.
எவன் ஆர்வம் கட்டுறான்? அவனே சொல்லிட்டு இருக்காங்க.
சார், ராகுல் காந்தி ஃபோன்லலாம் பேசுகிறாரு சார்.
ஏங்க நேற்று தினத்தந்தி பேப்பரில் என்ன போட்டிருந்து பார்த்தீங்களா?
ம்.
என்ன போட்டிருந்தது?
ராகுல் காந்தி ஃபோனில் பேசுகிறாரு.
ராகுல் காந்தி விஜயுடன் பேசினாரா?
ஆமாம், இன்றைக்கும் போட்டாங்க.
கடைசியில் அங்கே பார்த்து இல்லை. அப்போ பூஸ்டப் பண்ணுறாங்க, அவ்வளோதான். புரியுதா? அவர் ராகுல் காந்தி இன்றைக்கே ஃபோன் எடுத்து விஜய்கிட்ட பேசியிருக்காரா?
ம்.
இல்லை ராகுல் காந்தி சொன்னாரா? இல்லை காங்கிரஸ் யாராவது சொல்கிறாங்களா? நேற்று கூட தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இல்லை இல்லை கூட்டணியை பற்றி எங்கள் தலைமையை எடுக்கிற முடிவு தான் முடிவு, இது வரைக்கும் நாங்கள் திமுகவுடன் வலுவான கூட்டணி அமைத்திருக்கிறோம் இதான் சொல்கிறாரு.
ம்.
யார் பேசுகிறா? ஒரு ஆளாக சொல்லுங்கள்.
டிடிவி பேசுகிறாரு.
விஜயோட
டிடிவி பேசுகிறாரு.
அது ஒரு கட்சியா அது? சொல்லுங்கள். போன தேர்தலில் அவரே டெபாசிட்டு மீட்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டார்.
அதாவது ஒரு விஷயம் சொல்லட்டுமா? விஜய் ஊழலை ஒழிக்க முடியாது.
ஏன்?
ஏன்? ஆதவர்ஜுன யார்? அவனுக்கு என்ன தொழில்? அவன் மாமனார் சம்பாத்தியத்தில் அவன் கஜால் குஜால் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். விஜய்கிட்ட ஏதோ பணம் கொடுத்துருக்கான், அதேமாதிரி திருமாவளவன்ட்ட பணம் கொடுத்தான். இன்றைக்கி அவங்க ஃபேமிலியிலே எங்கள் சொத்தை அழிக்கிறதுக்கு பார்க்குறாரு ஆதவர்ஜுனா. அவருக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அறிவிச்சிருக்கானா இல்லையா?
சார்லஸ் மார்ட்டின் வந்து அறிவிச்சார், பேசினார்.
என்ன தொழில் இருக்குது ஆதவர்ஜுனாக்கு சொல்லுங்கள். அப்புறம் அதே மாதிரி இன்றைக்கி வந்து டிடிவியை சேர்க்கறதுன்னு அவரை முடிவெடுத்தாருன்னு வச்சுங்க, அதை விட ஊழல் வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
டிடிவி வந்து ஊழலின் மொத்த உருவம்.
ஓகே.
அவரை போய் தமிழ்நாடு வெற்றி கழகத்தை சேர்த்தாருன்னா விஜய் நான் ஊழல் ஒழிப்பேன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
பக்கத்திலே ஊழல்காரனை வச்சுக்கிட்டு எப்படா ஊழல் ஒழிப்ப நீ?
ஓகே சார், தவெக ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சார்? தவெக ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
67 அண்ணா என்ன செஞ்சார்? அனானப்பட்ட காங்கிரஸை வீழ்த்துவதற்கு ராஜாஜியை துணை கொண்டார்.
ஓகே.
அதே மாதிரி கூட்டணி, அது எம்ஜிஆர் பின்பற்றினார், கலைஞர் பின்பற்றினார், ஜெயலலிதா பின்பற்றினாங்க.
ம். ம்.
கூட்டணி தான். அதே மாதிரி ஒரு வலுவான கூட்டணி விஜய் அமைச்சா வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த வலுவான கூட்டணிக்கு இப்போ வாய்ப்பு இல்லை. ஒன்று காங்கிரஸ் புரியணும், இல்லை அதிமுகவோட சேரணும். ரெண்டுக்கும் இப்போ இல்லைன்ட்டார். அதாவது பாஜகவுடன் எங்களுக்கு கூட்டணி இல்லை, ஸோ அதிமுகவோட கூட்டணி கிடையாது. இப்போ ஊழலை ஒழிப்பேன், அப்புறம் எப்படி திமுக கூட சேருவேன்? அப்போ நீ தனியாக தான் இருப்ப. உதிரி கட்சி இந்த தினகரன் மாதிரி ஒன்று இத்து போனவன், அத்து போனவன், செத்து போனவன், அப்படிப்பட்ட ஆட்களை சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்?
ஓகே.
ஒரு சின்ன உதாரணம், அதாவது எல்லா தொழிலும் தனியாக போட்டிக்கிட்டார், வெற்றி பெற்றார் ஒரே ஒரு இடத்துல விஜயகாந்த் கேப்டன்.
ஓகே. ஆமாம்.
அதே மாதிரி இந்த வைகோ, கம்யூனிஸ்ட் கட்சிகள், திருமாவளவன் எல்லாம் சேர்ந்து பூசை போட்டாங்க. ஆகா, நீங்கள் தான் சார் தலைவர், எம்ஜிஆர் போயிட்டார், அதனால் நீங்கள் தான் அடுத்த முதலமைச்சர்னு சொல்லி தூவம் போட்டு கேப்டனை முதலமைச்சர்னு அறிவித்தாங்க.
ம்.
என்னாச்சு? ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியல. அப்புறம் மறுபடியும் ஏடி ஜெயலலிதாவோட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எதிர்க்கட்சி தலைவரானார்.
ஆமாம்.
கேப்டனுக்கு அந்த நிலை ஒன்று. அடுத்தது தெலுங்கில் என்டிஆர் ராமருக்கு அடுத்தது சூப்பர் ஸ்டார் வந்து சிரஞ்சீவி, அவரே 23 இடத்துலாம் ஜெயிக்க முடிஞ்சுது.
ம்.
அப்புறம் வேறு வழி இல்லாமல் காங்கிரஸ் சேர்ந்தார். காங்கிரஸில் துணை மந்திரியானார் மத்தியால். இப்போ அரசியல் இல்லைன்னு விலகிட்டார்.
ஓகே
தமிழ்நாட்டை எடுத்துங்க, நடிகர் சிவாஜியின் தோல்வி, கமலஹாசன் தோல்வி.
சார். ஆனால் வந்து நீங்கள் சொன்னதில் கமலஹாசன் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டிவி பெட்டிலாம் உடச்சிங்களா, ரிமோட்டை தூக்கி போட்டு உடச்சிங்களான்னா சொல்கிறாங்க. இப்போ ரிமோட் வந்து மத்தியில் போயிடுச்சு, அதனால் நம்ம இவங்களோட சேர்ந்து தான் ஆகணும், அதுதான் ஜனநாயகத்துக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க சார். இன்னைக்கு பேசுகிறாரு.
யோ, நீ ஒரு எம்பி தொகுதியை வாங்கி ஒரு எம்பி பதவி வாங்கிட்டு ஓடி போன ஆள், நீலாம் அரசியல் பேசாத. ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னார் கமலஹாசன்.
ம்.
ஊழல் கட்சியோடு சேர்ந்திருக்காரு. எத்தனை திமுக மந்திரி இப்போது அல்லாட்டிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் மேலே கேஸ் இருக்குது? ஆ, நீ ஊழல் ஒழிப்பியா?
உன்னால் தனியாக நின்று முடியல. ஏதாவது ஒரு எம்பி பதவியாக வாங்கணும் அரசியல் இருந்திருக்கான்னு சொல்லி எல்லாரையும் ஒதுக்கி தள்ளி யாரையும் செயற்குழு பொதுக்குழுமா ஒன்றும் கூடலை, தன்னால் போய் வச்சாந்து இது பண்ணிட்டார். இப்போது கமல்ஹாசன் தயாரிக்கிற படத்தை மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் இன்பநிதி தயாரிக்கிறார்.
ஓகே.
இந்த நிலைமைக்கு வந்துட்டார். இப்போ அந்த காசை வச்சு ரஜினிகாந்தை வச்சு படம் எடுக்கணுங்கிறார்.
ஆமாம்.
அவர் தொழில் நல்லா பார்த்துட்டு இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறார். அரசியலில் ஒரே ஒரு எம்பியை மாண்புமிகு மு க ஸ்டாலின் தயவில் வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டார். அவர் பேச்ச
விஜய்க்கும் அதே நிலைமை தான் சொல்ல வரீங்களா சார்? விஜய்க்கும் அதே நிலைமை தான் சொல்ல வரீங்களா?
விஜய்க்கு எப்படி வந்து நிலைமை வரும்?
ம்.
விஜய் நடிப்பார், அவருக்கு மார்க்கெட் இருக்குல்ல. அதனால் ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் அவர் பிப்ரவரி மாதத்தில் தேர்தல் முடிஞ்ச உடனே புதிய படங்கள் நடிப்பார்.
ஓகே.
இல்லை
Okay sir. Sir, Vaiko அவர்கள் வந்து இதே போல் சமூக நல்லிணக்க பேரணி அப்படின்னு சொல்லிட்டு நடைப்பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நடைப்பயணம் பண்ண போகிறார் சார். ஏதாவது போதைப் பொருளால் தான்
டாக்டரு அவருக்கு வந்து சுகர் அதிகமாயிட்டு அதனால் நீங்கள் வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வாக்கிங் போவார்.
சார். இது வரைக்கும் 7000 கிலோமீட்டர் வரைக்கும் அவர் நடந்திருக்காராம் சார். இப்போவும் நடக்கிறார்
அம்மா இப்போ தொடர்ந்து நடக்கணும், அவ்வளோதான், வேற என்ன.
சார். நம்ம அதை அவ்வளோ சிறுமைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா என்ன?
நான் சிரமப்படுத்த தான் சொல்லியே, அவர் உடல்நலத்துக்கு அவர் நடக்கிறாரு.
ம். இல்லை, நாட்டில் நடக்கிற பாலியல் குற்றங்களுக்கு ரவுடி சத்துக்கெல்லாம் காரணம் போதைப் பொருள் தான், அதை தடுக்கணுன்றதுக்காக விழிப்புணர்வு
ஏதோ அவரே சாராய ஆலை வச்சிருக்காரு, பிராண்டி ஆலை வச்சிருக்காருன்ட்டு அவர் கூட இந்த மல்லை சத்யா சொல்லியிருக்காரு. அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுருங்க. மல்லை சத்யா சொல்லியிருக்காரா இல்லையா?
சொன்னார்.
வைகோவுக்கு 450 கோடி ரூபாயில் ஒரு பிராண்டி கடையை, பிராண்டி ஆலை இருக்கிறது இன்னும் ஓப்பனாக சொல்லியிருக்காரு.
டிஸ்லரிஸ் இருக்குது.
அதை முதல்ல மறுக்க சொல்லுங்கள்.
ஆமாம்.
அதேமாதிரி சிகரெட்டு, ஒட்டுமொத்தமான சிகரெட்டு விற்பனையும் அவர் தான் வாங்கி வச்சுருந்தார். ஆமாவா இல்லையா?
இப்போ பண்ணுறது இல்லைங்க சார்.
அதே மாதிரி இன்னும் அந்த சாராய ஆலையை வைக்க சொல்லுங்கள்.
ம்.
அதை விட்டுட்டு போயிடுச்சு சும்மா இதெல்லாம். அதாவது அவர் கட்சி வந்து ரொம்ப சீனிச்சு போச்சு. சீனிச்சு போச்சுன்னா இந்த மல்லை சத்தியா ஒரு பக்கம் விளையிட்டு இருக்காங்க, பாதி பேர் திமுக போய் சேர்ந்துட்டாங்க, இவருக்கும் வயசாகி போச்சு.
சரி.
எப்படி ராமதாஸ் அவர்களுக்கு செல்வாக்கு இருந்ததோ அதேமாதிரி வைகோவுக்கு செல்வாக்கு இருந்துச்சு.
ம்.
ஆனால் ஒரு பையன் திருச்சியில் எம்பியாக இருந்து திருச்சி தொகுதிக்கே நான் வரமாட்டேன்னு சொல்லிவிட்டார். ஸோ அவருக்கு அந்த அரசியல் நடத்துறதுக்கு ஒரு பக்குவம் இல்லை, முயற்சி இல்லை. ஸோ பெரிய எதிர்ப்பு அங்கே இருக்குங்க.
ம்.
அதனால் அவர் பப்ளிசிட்டிக்காக சரி நாம் இருக்கோங்கிறக்காக ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லை, என்னத்தை நடந்தது போய்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.